கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு தெரியாது, ஆனால் ஜெயராமையா சொல்கிறாரு, ராமர் கோயில் பூஜை செய்யும்போது வேறு எந்த கோயிலுக்கும் பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்களாம். சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணக்கூடாது, சராசரி பூஜை பண்ணிக்கலாம், அப்படி தானே? கும்பசேவம் அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. சட்டமாக போட்டுக்கிறாங்க, தகவலாக சொல்லியிருப்பாங்க. சட்டம் வேறு, தகவலாக சொல்கிறது வேறு. நம்ம ரெண்டும் பிரிச்சுக்கணும். அரசாங்கம் ஒரு சட்டம் போடும், 144, 4 பேருக்கு மேலே கூடக்கூடாது, ரோட்டில் வெளியே வரக்கூடாது, அனாவசியமாக வெளியே நடக்கக்கூடாது. இப்போ கொரோனாலாம் இருந்தான்ல, அது வந்து சட்டம். ஆனால் கட்சி தலைவருக்கு மேலத்துலேருந்து கட்சிக்கு உறுப்பினர்களுக்கு இல்லை அந்த சார்ந்த சங்கங்களுக்கு இல்லை இந்துத்துவ அமைப்புகளுக்கு சொல்லுவாங்க. அது வந்து சட்டம் கிடையாது, தகவல் அவங்க சொல்லிக்கிறாங்க, நம்ம இப்படி நடந்துக்கணுன்ட்டு. கொரோனாவுக்கு கை தட்டுங்க, வழுக்கேற்று வைங்க அப்படின்னா go go corona go go corona தட்டினாங்க பார்த்தீங்களா? இது சட்டம் கிடையாது. அப்போ இதெல்லாம் நம்ம தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கணும். உடனே நம்ம வந்து ஒரு கட்சி மேலே பாஞ்சு சீட்டு கூடாது உடனே நம்மால்னு அது தப்பு அப்படிலாம் அப்படி இல்லை. அவங்க அந்த கோயில் விசேஷமாக நாங்கள் பண்ண போகிறோம், இந்த விசேஷம் தான் முக்கியமாக இருக்கணும், மற்ற எது மேலேயும் நாட்டம் நிறுத்திக்காதீங்க, ஏன்னா எல்லாம் அங்கே வந்துடுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ திருவண்ணாமலையில் அன்றைக்கே ஏதோ பூஜை பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம், ராமர் கோயிலுக்கு போகிறாங்களா லீவ் போட்டு திருவண்ணாமலை கட்ட வச்சுருவாங்க. இந்த ஷார்ட்கட் அடிக்கக்கூடாது, அங்கே கூட்டம் சேரணும், அங்கே நிறைய வரணும் அப்படின்றது இல்லை. எல்லோரும் அதை தான் நோக்கி பார்த்துன்னு இருக்கணும், இல்லை அதை கவனிக்கணும். இந்த நெப்போலியன் ஒரு பத்தில் சொல்லுவார், ஏழை உடன் தான் நான் தான் போனமாக இருக்கணும், கல்யாணம் உடன் தான் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும். அந்த மாதிரி அந்த நாளுக்கு ராமர் தான் விசேஷமாக இருக்கணும், வேறு எதுவும் பண்ண முடியாது. என் கருத்துன்னு ஒன்றும் எதுவும் கிடையாது, என் கருத்தெல்லாம் கிடையாது, உங்கள் கருத்து தான். நான் கூட சேர்ந்து வச்சு ஜாலியாக கும்மி அடிச்சுட்டு போயிட்டு போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி ராமருக்கு எப்போனா எங்கே வேணா என்ன பண்ணிக்கலாம், பூஜை பண்ணிக்கலாம். தகவலை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம், எடுத்துக்காமையே போயிடலாம். கட்டாயமானா அப்படி இல்லை. கட்டாயம் ஆனாலும் உங்களை வந்து நீங்கள் ஏன் இந்த பூஜை பண்ணீங்கன்னு யாரும் என்ன பண்ண மாட்டாங்க. ஒன்றா நம்ம நாளைக்கு கூட சேர்ந்து வச்சுன்னு எல்லோரும் ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி ஒன்று வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொண்டாடிக்கலாம். இது ஒரு கணக்காக வச்சு ஊரில் ராமர் கோயில் கட்டும்போது நம்ம என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் ஓப்பன் பண்ணோம், மச்சி ஓப்பன் the பாட்டில் அப்படின்னு கொண்டாடிக்கலாம். கோயிலில் தானே பண்ணக்கூடாது, நாங்கள் வீட்டில் பண்ணிக்கலாம் தானே. நீங்கள் கொண்டாட்டத்தை உங்கள் இஷ்டமாக நீங்கள் எப்போதுமே கொண்டாடிக்கலாம். ராமர் அவங்க புனிதமானவராக நினைக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு கோயில் கட்டிடுறாங்க. இந்த கோயிலை எல்லாரும் கொண்டாடணும், கவனம் அது மேலே செலுத்துங்கன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். என்ன சின்ன நமக்கு எப்போவுமே எப்படி விளம்பரமாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை ஒருத்தர் எதிர்க்கிறவங்க நிறைய பேர் ஆகிட்டுக்கிறாங்க. இப்போ எதிரிங்கெல்லாம் என்ன செய்யுதுன்னா, அவங்க கோணம், அவங்களுடைய கண்ணோட்டத்தை அவங்க கோணத்தை வந்து எல்லாருக்கும் திணிக்கிறது.
அவங்க ஒரு பக்கம் சொல்லுவாங்க, இது மாதிரி அன்றைக்கி சுத்தம் பண்ணுங்க, கோயிலெலாம் சுத்தமாக வச்சுங்க, ஒரு 5 விளக்கு ஏற்றுங்க தான் நான் கேள்விப்பட்டேன்பா. வானாதி சீனிவாசன் டிவியில் இதில் யூடியூப்பில் சொல்லியிருந்தாங்க. அவங்களே குனிஞ்சு பெருக்குனாங்க. வீட்டில் பெருக்கிறதுக்கு கூட வேலைக்காரர் வச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்க கோயிலில் போய் அவங்களே பெருக்கிறாங்க. டெய்லியும் பெருக்குவாங்களான்னு நினச்சிக்காதீங்க, மொத்தமாக சுத்தமாக பெருனாங்களாம் கிடையாது, வீடு எடுக்கிறதுக்கு பெருக்கிறாங்க. பார்த்தீங்களா? மோடி கூட ஸ்வச் பாரத்னு சொல்லி குப்பெல்லாம் பொறுக்குவார். இதே வேலையை பொறுக்கின்னு இருப்பாருன்னு நினச்சின்னுக்காதீங்க. அவர் ஒன்றும் அந்த மாதிரி ஆள் கிடையாது. அவர் நாட்டோட பிரதமர், அதனால் அவர் அந்த மாதிரி வேலைலாம் செஞ்சுருந்தா நேரம் பத்தாது. சும்மா ஒரு வீடியோவில் படம் எடுக்கிறதுக்காக காமிச்சிருப்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, கோயிலில் 5 விளக்கு ஏற்றுங்க, பூஜை நடத்துங்க தான் சொன்னாங்க. நீங்கள் தான் நடத்தாதீங்கன்னு சொன்னீங்கன்னு சொல்கிறீங்க. சிறப்பு பூஜை நடத்தக்கூடாது, சிம்பிள் பூஜை பண்ணணும். இது வரைக்கும் விளக்கே ஏற்றாத ஒரு கோயிலுக்கு 5 விளக்கு ஏற்றுறது சிறப்பு பூஜை தெரியாது. அப்போ நீங்கள் இப்படி சொல்கிறத பார்த்தாக்கா அப்போ 5 விளக்கு கொளுத்துன்றாங்களா கொளுத்தக்கூடாதுன்றாங்களா தெரில, கன்ஃபியூஸ்டு தான். என்னவோ ராமருக்கு ஒரு கோயிலை கட்டிடுறாங்க, நாட்டில் ஒரு பெரிய சாதனை தான் இது. உள்ளே வந்து அந்த குழந்தை ராமரை உள்ளே எடுத்து போய் வைக்க போகிறாங்க கருவறையில். கிரெயினில் தூக்கி வச்சிட்டாங்களா? தூக்கின்னு வந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்போ மக்கள்லாம் வெளியே அனுப்பிச்சிக்கிறாங்க, எல்லாம் சிறப்பு பூஜையெல்லாம் செய்யறதுக்கு. இதில் ஒருத்தர் சொல்கிறாரு, கும்பாபிஷேகம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு, தீட்டு கழிக்கிறதுன்ட்டாரு. பேர்லாம் சொல்ல விரும்பல. இன்னொருத்தர் சொல்கிறாரு பிராண பிரதிஷ்டைன்றாரு. நம்மால் ஒருத்தர் பிராண பிரதிஷ்டை சொல்லி ஒருத்தர் அப்படியே ஆவி மேலே போயிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஆனால் நான் சொல்ல மாட்டேன். ஆமாம், உங்களுக்கு தெரியும், ஆனால் என்ன பண்ணுங்க, மறந்துடுங்க, நான் சொல்லலை. பண்ணி அது மாதிரி பிராண பிரதிஷ்டை பண்ணும்போது அப்படியே ஆவி பறந்துடும் மேலே. அந்த மாதிரி உயிரை விட்டவங்களாங்கிறாங்க, உயிரை விடுறதுக்காக பிராண பிரதிஷ்டை பண்ணவங்களுங்கிறாங்க. ராமர் கோயில் நல்லபடியாக நடந்து கட்டி வச்சுக்கிறாங்க, சந்தோஷம் கொண்டாடிட்டோம். நம்மளும் கூட சேர்ந்து என்ன சொல்லுவோம், அது போக முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க, போக முடிஞ்சவங்க என்ன பண்ணுங்க, போயிட்டு வாங்க. இடிபாடுக்கு முன்னாடி சில பேர் இடிபாடுகள்லாம் பிடிக்கும், அங்கேயும் இங்கேயும் இடிச்சின்னு போகிறது ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், நான் ஒரு 17-18 வயசில் பஸ்ஸில் போவேன். ஏன்னா அந்த இடிபாடுகள் எனக்கு பிடிக்கும். காலியாகிற டைமில் போக கூட மாட்டேன். அந்த நெரிசலில் போகிறது ஒரு சந்தோஷம். முன்னாடி பின்னாடியும் முன்னோடும் பின்னோடும் தள்ளாடும் அப்படின்ற மாதிரி, அது அந்த வயசு, அது அந்த மாதிரி. அதுக்காக போகிறீங்களோ இல்லை எப்படியோ ஒன்று போயிட்டு வாங்க, இல்லை போகாமல் போங்க. பூஜை நடக்குது, சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான். இதுதான் என்னோடய கருத்து. எதுவாக இருந்தாலும் வச்சு என்ன பண்ணிடனா சத்சங்கத்தை சந்தோஷமாக்கிடணும். இதில் மனசு புண்படுற மாதிரி இருந்தாக்கா நம்மளே சொல்லிடணும், சாரிங்க புண்படுற மாதிரி பேசணும்னு எனக்கு அவசியமே இல்லை. ராமருக்கு கோயில் கட்டினீங்க, நல்ல விஷயம் தானே, நல்ல விஷயம் தானே. சிறப்பு பூஜை நீங்கள் தான் கேட்டீங்க, நான் சொன்னேன். நான் வந்து உட்காந்து ஏங்க ராமருக்கு இது பண்ணி சிறப்பு பூஜையாக பண்ண அப்படிலாம் கிடையாது. அந்த பக்கமும் தகவல் சொல்லிட்டேன். என்னன்னு 5 விளக்கு நிறைய பேர் தெரியாமல் கூட இருந்திருக்கோம், ஆனால் சொல்லிடுறாங்க 5 விளக்கு ஏற்றி என்ன பண்ணுங்க, வழிபடுங்க. கேள்விப்படுது இல்லையா நீங்களாம்? யாரெல்லாம் கேள்விப்படுறீங்க? ஆ ஓகே, அந்த மாதிரி அது அவர் கேள்விப்படல பாரு. நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க, நீங்கள் திராவிட கும்பல்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ மட்டுமே வரும். நீங்கள் என்ன பண்ணணும், கன்ஃபியூஸ் பண்ணி டிவியை யூடியூப்பை குழப்பம் பண்ணிடணும். நீங்கள் ஒரு நாள் வந்து கடவுள் இல்லைன்ற சேனல்களை பார்க்கணும், ஒரு நாள் கடவுள் சேனல் பார்க்கணும், ஒரு நாள் செக் சேனல், இப்படிலாம் மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அது குழம்பு இவன் எதை தான் பார்க்குறான்னு தெரியல, எதை கொடுக்குறது இவனுக்குன்ட்டு.
நீங்கள் ஒழுக்கமாக உட்காந்து ஒரே ஆள் பார்த்துக்கிறீங்களா, உங்களுக்கு அதே மாதிரியே வந்து நிற்குது. என்னெல்லாம் பார்த்து டிவி கன்ஃபியூஸ் பண்ணிக்கோ, ஐயோ இவன் எந்த மூடில் வந்துக்கிறான்னு தெரியல, இவனுக்கு என்ன திடீர்னு வலைய வச்சு என்னமோ இந்த பக்கம் டக்குன்னு உள்ளம் உருகுதையா முருகா, கம்ப்யூட்டர் அப்படி கன்ஃபியூஸ் ஆகிட்டோம்னா அவன் பக்தியாக வந்துக்கிறானா. மியூசிக் சேனல் ஒன்று இருக்குது, பாட்டு வந்து அதுவே வந்து கொடுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. தாறுமாறாக கேட்பேன் அத்தை பாட்டு கம்முன்னு இருக்கும், சஜஷனே சொல்லாது, நீ எதனா போட்டு கேட்டுக்கடா அப்பா நான் வரல விளையாட்டுக்குன்ட்டு. அந்த மாதிரி ஆள் நான். நீங்களும் எப்படி இருங்க? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை என்ன பண்ணுறீங்க, கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஒழுக்கமாக இருக்கிறீங்க, அதை கண்டுபிடிச்சது அது. நீங்கள் இந்த மாதிரியான மென்டல்னு தெரிஞ்சுக்கின்னு அது உஷாராகி கேட்கும், ஏன் நீங்கள் திடீர்னு இந்த பாட்டை கேட்குறீங்க அப்படின்லாம் கேட்கும். சோகமாக இருக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்கும். ஆனால் சோகமான பாட்டு 4 பாட்டு டெய்லியும் கேட்க ஆரம்பிச்சுன்னு வச்சிங்களேன், நீங்கள் போய் யூடியூப் ஆன் பண்ணோன்னே சோகமான பாட்டு தான், ஏன் சோக கதையை கேளு தாய் குலமே என்னும். அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. புரியுதா அப்படின்னு? நீங்கள் பார்க்குற சேனலில் கூட இது மாதிரி நுட்பமெல்லாம் இருக்குது. ஃபோனை வச்சுன்னு 4 வாட்டி வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷின்ட்டு வச்சிங்கன்னு வச்சுங்க. ஆமாம், ஃபேஸ்புக்கு போனீங்கன்னா வாஷிங் மிஷின் ஆடாக வரும், கவனிச்சுன்னு இருக்குது திருடு. கையிலே ஒரு உளவாளியை வச்சு சுற்றிங்கிறீங்க. நம்ம கண்காணியே தெரிஞ்சுக்கணும், அதனால பயப்படுறதுக்கு இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.